ஒரு ஊர்ல சுதாகர் சம்பத் அப்படின்னு கல்யாண வயசுல ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு எந்த வேலையும் தெரியாது. நல்லா சாப்பிட்டுட்டு வீட்டு திண்ணையில உக்காந்து நல்லா பேசிக்கிட்டு அடிக்கடிக்கு ஊருக்குள்ள போய் சுத்திக்கிட்டு இருப்பாங்க. இவங்கள பார்த்து ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க எல்லாம் எந்த வேலைக்கும் உதவாத அண்ணன் தம்பிங்கன்னு கேவலப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க அத பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கல. அவங்க அப்பா அம்மா சுக்கையா சுஜாதா மட்டும் அண்ணன் தம்பிய சின்னவனே பெரியவனேன்னு பாசமா கூப்பிட்டுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் கூலி வேலைக்கு போய் தன்னோட பசங்களை கரை வச்சு சாப்பாடு போட்டுக்கிட்டு அவங்க மட்டும் தண்ணிய குடிச்சுக்கிட்டு வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தாங்க. சின்னவனே பெரியவனே எங்கடா இருக்கீங்க? உங்களை தேடி தேடி எனக்கு கால் வலி வந்ததுதான் மிச்சம். சீக்கிரம் வீட்டுக்கு வாங்கடா, வீட்டுக்கு போலாம். அதே நேரத்துல தள்ளு வண்டியில காய்கறியை வச்சுக்கிட்டு தள்ளிக்கிட்டு வர வைதேகி எதிரில வந்தா. என்ன அத்தை, இன்னைக்கு கூட உங்க பசங்க எந்த வேலைக்கும் உதவாம வீட்ல இருந்து எங்கேயோ போயிருக்காங்களா? சுஜாதாவுக்கு கோவம் வந்து, ஏன் பசங்களை பத்தி உனக்கு என்னடி கவலை? ஓடி போய் நத்தையா சொத்தையா இருக்கிற இந்த காய்கறிங்களை வித்துட்டு வா, போ போ. அப்போ வைதேகிக்கு கோவம் வந்து நக்கலா, நீங்க எப்பவுமோ திங்கிறது இந்த நத்தலும் சொத்தலுமா இருக்கிற காய்கறி தான் அத்தை. அத்தை சொத்தன்னு கூப்பிட்டா வாய் மேலேயே போடுவேன் பாரு. என்ன போடுறதெல்லாம் இருக்கட்டும், போய் உங்க பசங்களுக்கு போடுங்க. இவோ எப்ப பார்த்தாலும் இப்படிதான் என் பசங்களை ஏதான ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கிறா. என் பசங்க வேலைக்கு போக மாட்டாங்கடி, உனக்கு என்னடி, உன் வேலையை பார்த்துக்கிட்டு போடி. இங்க உங்க பசங்களை எத்தனை நாள் பாப்பீங்க? நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் பாப்பேன். அதுக்கப்புறம் என்ன ஆனா உனக்கு என்னடி, உன் மூஞ்சி மாதிரியே இருக்கிற இந்த காய்கறியை வித்துட்டு வா போ. அப்போ வைதேகி வெக்கப்பட்டுக்கிட்டு, ரொம்ப சந்தோஷம் அத்தை, என் மூஞ்சி அழகா இருக்குன்னு நீங்களே சொல்லிட்டீங்க. நான் எப்படி சொன்னேன்? இப்பதான் சொன்னீங்களே உன் மூஞ்சி மாதிரியே காய்கறி இருக்குன்னு. காய்கறி நல்லா இருக்குன்னு சொல்லல, வாடி போயிருக்குன்னு சொன்னேன். அப்படி சுஜாதா சொன்ன உடனே வைதேகி முகத்தை மாத்திக்கிட்டு, சரி அத்தை கோச்சிக்காதீங்க, உங்க பெரிய பையனை எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, அதுக்கப்புறம் அவர் எப்படி வேலைக்கு போக மாட்டேங்கிறாருன்னு நான் பாத்துக்கிறேன். உன்னை கல்யாணம் பண்ண உடனே என் பெரியவன் வேலைக்கு போயிடுவானா? ஆமா அத்தை, என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா பெரிய பையன் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்க சின்ன பையன் என் தங்கச்சிய கல்யாணம் பண்ணிக்குவாரு. என்னடி சொல்ற? அக்கா தங்கச்சிங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என் பசங்க வேலை செய்வாங்களா? இது நீ சொல்றது நடக்குமா? ஆமா அத்தை, கண்டிப்பா நடக்கும், செஞ்சு வச்சு பாருங்க. சும்மா வாய் பேசாம கிளம்பி போடி. பேசிக்கிட்டு சுஜாதா முன்னாடி போனா வைதேகி காய்கறிய வித்துக்கிட்டு முன்னாடி போய்கிட்டு இருந்தா. சம்பத் வெங்கட் அந்த ஊருக்குள்ள ஒரு மரத்துக்கடியில உக்காந்து இருந்தாங்க. அவங்க முன்னாடி ரெண்டு மொக்கா சோளம் இருந்துச்சு. டே தம்பி, எனக்கு ஒரு மொக்கா சோளத்தை பிரிச்சு குடுறா. என்ன எனக்கு கை வலிக்கும், நீங்களே பிரிச்சு கொடுங்க. டேய், நான் தான் பெரியவன், நீ தான் எனக்கு பிரிச்சு கொடுக்கணும். நான் சொன்னதை தான் நீ செய்யணும். இல்ல இல்ல, நான் சின்னவன்ல, நான் சொன்ன மாதிரி தானே நீ எனக்கு செஞ்சு கொடுக்கணும். அப்போ அங்க ஒருத்தன் வந்து, உங்க ரெண்டு பேருக்கும் கை வலி எடுக்கும், அதனால நான் இங்கிருந்து இத கொண்டு போறேன் அப்படி சொல்லி அதை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டான். அதை பார்த்து சுஜாதாவுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. பசங்களை அடிக்கலான்னு கிட்ட வந்தாங்க. தாய் பாசம் மறைச்சிருச்சு. பசங்களை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்த உடனே, சுஜாதா, இந்த வேலைக்கு ஆகாத பசங்க எங்க உக்காந்துருந்தானுங்க? பசங்களை சும்மா திட்டாதீங்க, பசங்களுக்கு கல்யாணம் செய்யலாம் அப்படி சொன்ன உடனே சுதாகர் சம்பத் வெக்கப்பட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டானுங்க. இந்த மாதிரி வேலைக்கு ஆகாதவனுங்களை கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணுங்க இருக்காங்களா? இருக்காங்கங்க. ஆனா அவளுங்க இவனுங்களை விட தெளிவானவளுங்க. இந்த புத்தி இல்லாதவனுங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு யார் இப்ப முன்னாடி வந்து நிக்கிறா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது ராமையா தன்னோட ரெண்டு பொட்ட பசங்களை கூட்டிக்கிட்டு அங்க வந்தான். இந்த புத்திசாலி பொண்ணுங்க என்னோட பொண்ணுங்க தான் மாமா. வேண்டாம் மச்சான், நல்லா வளர்ந்த பொட்ட பசங்க கழுத்தை அறுக்கிறது வேண்டாம். ஐயோ மாமா, நாங்க இருக்கோம், எங்களை நம்புங்க. எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, எங்க புருஷனுங்களை நாங்க கண்டிப்பா மாத்திடுவோம். ஆமா மாமா, அக்கா மாமாவை மாத்திருவா, நான் அவரை மாத்திருவேன், எங்களுக்கு கல்யாணம் செஞ்சு வைங்க. இப்படி வைதேகி நிர்மலா சொன்ன உடனே சுக்கையாவுக்கு அவங்க பேச்சு மேல நம்பிக்கை வந்து ஒரு நல்ல நாள் பார்த்து ஒரே மண்டபத்துல ரெண்டு பேருக்கும் எல்லாரும் முன்னாடியும் அவங்க கிட்ட இருக்கிற வசதியில கல்யாணம் செஞ்சு வச்சாங்க. மருமகங்க வீட்டுக்கு காலடி எடுத்து வச்சாங்க. பூஜை ரூம்ல விளக்க ஏத்தி வச்சாங்க. அப்பதான் அந்த வீட்டுக்கு ஒரு கலை வந்துச்சு. தங்கச்சி, இனிமே நம்ம நினைச்ச மாதிரி செய்ய வேண்டியதுதான். ஆமாக்கா, நம்ம என்ன நினைச்சு வச்சிருக்கோமோ அதை அமலுபடுத்தணும். அப்பதான் மாமாவும் அவரும் மாறுவாரக்கா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே உக்காந்து இருக்கிற புருஷங்களை பார்க்க வந்தாங்க. ஏங்க, எப்படியும் நீங்க வெளியே சுத்த போவீங்கல்ல, என் கூட வாங்க, எந்த வேலையும் செய்யாதீங்க, பேசிக்கிட்டு இருந்தா போதும், தனக்கு தேவையானது கூட அதே தானே அப்படின்னு வைதேகி கூட சேர்ந்து அவனும் எந்திரிச்சு காய்கறி விக்கிறதுக்காக போனான். சம்பத் கூட நிர்மலா காலியா குடம் கொண்டு போனா பின்னாடியே போனா. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் வைதேகி தன்னோட புருஷனுக்கு மூட்டைய ஒண்ணு தூக்க கொடுத்தா. நிர்மலா கூட தண்ணி குடத்தை புருஷன் கையால தூக்க வச்சா. சமையல் செய்யறதுக்கு விறகு இல்லைன்னு அண்ணன் தம்பி கிட்ட விறக ஒடிக்க சொன்னாங்க அக்கா தங்கச்சிங்க. இன்னொரு நாள் உடம்புக்கு முடியல அப்படின்னு துணி துவைக்க வச்சாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே தன்னோட பசங்களுக்குள்ள வந்த மாற்றத்தை பார்த்து புருஷன் பொண்டாட்டி சந்தோஷப்பட்டாங்க. எப்படியோ உங்க புத்திசாலித்தனத்தினால என் பசங்களை மாத்திட்டீங்க. இல்லத்த, இன்னும் அவங்க நிறைய மாற வேண்டியது இருக்கு. இப்போ கொஞ்சமாவது மாறி இருக்கான்லம்மா. இவங்க ரெண்டு பேரும் மாறதுக்கு ரொம்ப நாள் ஆகாதக்கா. ஆமாமா, முந்தா நேத்து கூட பீன்ஸ் மூட்டைய வீட்டு வரைக்கும் தூக்கிட்டு வந்தானே, எப்படிமா தூக்கிட்டு வந்தான்? என்னம்மா பண்ண? அத்தை, நான் பீன்ஸ் மூட்டை தூக்கிட்டு வர்றதுக்காக என்ன செஞ்சேன் தெரியுமா? அந்த பீன்ஸ் வாங்கிட்டு வர்றதுக்காக ஒரு இடத்துக்கு போயிருந்தேன்னா அங்க வீரையா கிட்ட முதல்லயே சொல்லி வச்சுட்டேன். அவரு நான் பீன்ஸ் மூட்டைய தூக்க போனப்போ உங்க புள்ளைய பார்த்து, ஏன்பா நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா, பொண்டாட்டி பீன்ஸ் மூட்டை தூக்கிட்டு போறா, நீ பாத்துக்கிட்டு சும்மா இருக்கேன்னு சொன்ன உடனே உங்க புள்ளைக்கு ரோசம் வந்து அந்த மூட்டைய தூக்கிட்டு வந்தாரு. நீங்களே சொல்லுங்க அத்தை, புருஷனுக்கு பொண்டாட்டி முன்னாடி யாரான அவமானப்படுத்துனா யாரான சும்மா இருப்பாங்களா?
எப்படி இருப்பான்? அதுதான் உங்க பையனும் இருக்குல்ல. அப்படி சொன்ன உடனே வைதேகிய பார்த்து சுஜாதா பெருமைப்பட்டா. அப்போ நிர்மலாவை கூட புருஷனை தண்ணி குடத்தை எப்படி தூக்க வச்சான்னு மனசார ரெண்டு பேரையும் பாராட்டினாங்க. எப்படியோமா நீங்க ரெண்டு பேரும் வந்து உங்க புருஷனுங்களை மாத்திட்டீங்க, அதுவே சந்தோஷம். இப்படி நாட்கள் போச்சு. ஒரு நாள் அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. எப்பவுமே நம்ம தானே காலையில எந்திரிச்சு கோலம் போட்டு துளசி கட்டைக்கிட்ட விளக்கு வைக்கிறோம். ஆமாங்கா, இன்னைக்கு மாமா கிட்டயும் அவருகிட்டயும் சொல்லி நம்ம செய்யற அதே வேலைய அவங்க ரெண்டு பேரு கையால செய்ய வைக்கணும். எனக்கும் அதுதான் தோணுது, ஆனா எப்படி செய்ய வைக்கிறதுன்னு தான் தெரியல. வேற என்னக்கா, ரெண்டு பேருக்கும் உடம்புக்கு முடியலன்னு படுத்துக்கலாம். இல்ல நிர்மலா, அத்தை இருக்காங்கல்ல, அத்தை செய்வாங்கன்னு ரெண்டு பேரும் சொல்லுவாங்க. ஆமாக்கா, எனக்கு கூட அத்தை இருக்கிறது மறந்தே போயிடுச்சு, வேற என்னக்கா பண்றது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அத்தை வந்தாங்க. என்னம்மா பண்றீங்க? நானும் உங்க மாமாவும் மந்தாரப்பள்ளி கிராமத்துக்கு போயிட்டு 2 நாள் இருந்துட்டு வரோம் அப்படின்னு சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. சாயங்காலம் சுஜாதா சுக்கையா ரெண்டு பேரும் கிளம்பி ஊருக்கு போனாங்க. மறுநாள் காலையில கோழி கூவும் போது, ஏங்க உடம்புக்கு முடிய மாட்டேங்குது, குளிச்சுட்டு அந்த துளசி செடிக்கு விளக்கு வைங்க அப்படின்னு வைதேகி பாசமா சொன்ன உடனே, நானா? ஆமாங்க, நீங்க தான் எனக்காக இது கூட செய்ய மாட்டீங்களா? அதான் வீட்ல நிர்மலா இருக்கால. இல்லங்க, நிர்மலாவுக்கு கூட நைட்ல இருந்து ரொம்ப வயிறு வலியாமா. வைதேகி, உங்க தம்பி நிர்மலாவுக்காக வெளிய கோலம் போடுறாரு, எனக்காக நீங்க விளக்கு வைக்க மாட்டீங்களா? வைதேகி, என் தம்பி கோலம் போட்டுக்கிட்டு இருக்கானா? புடவை கட்டிக்கிட்டு போட்டுக்கிட்டு இருக்காரு பாருங்க. அப்படியா? அப்படின்னா நானும் புடவை கட்டிக்கிட்டு விளக்கு வைக்கிறேன் அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி போனான். புடவைய கட்டிக்கிட்டு தன்னோட தம்பியான சம்பத் கோலம் போடுறத பார்த்து சுதாகர் சிரிச்சுக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அவனும் போனான். அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வாசல்ல நின்னுக்கிட்டு புடவைய கட்டிக்கிட்டு அண்ணன் விளக்கு வச்சுக்கிட்டு இருந்தா தம்பி அதே புடவைய கட்டிக்கிட்டு கோலம் போடுறத பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து அக்கா தங்கச்சிங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. மறுநாள் மாமாவும் அத்தையும் வந்த உடனே விஷயத்த சொன்னாங்க. அப்பா அம்மா ரெண்டு பேரும் தன்னோட பசங்களை மாத்தினதுக்காக தன்னோட மருமகங்க ரெண்டு பேரையும் பெருமையா பேசினாங்க. இப்படி அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பொண்டாட்டி பேச்சு கேட்டு அன்னையில இருந்து ஒழுங்கா வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். கோபாலப்பள்ளி கிராமத்துல ஜமீன்தாரரு குடும்பத்துக்கு சேர்ந்த தர்மையா சுசீலான்னு தம்பதிக இருந்தாங்க. பெரிய ஓட்டு வீடு, 1.5 ஏக்கர் பூமி, வேநத்தினி காசு இருந்தாலும் அந்த தம்பதிங்களுக்கு அதிகமா தீனி திங்கிற ஒரு பொண்ணு இருந்தா. தன்னோட பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலன்னு ரொம்ப கவலையா இருப்பாங்க. இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு அந்த கவலையே இல்ல. அவளுக்கு சாப்பிட என்ன வேணும் அப்படின்னு அந்த வீட்டுல வேலைக்காரங்களா இருக்கிற கோபாலம் தம்பதிங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தா. பாவம், நைட்டு பகலுன்னு பாக்காம அவ என்ன கேக்குறாளோ அதையே அவங்க சமைச்சு கொடுப்பாங்க. இப்படி அவங்க அவங்களோட பொறுமையை இழந்து தர்மையா தம்பதிங்க கிட்ட வந்தாங்க. என்ன கோபாலும், எப்பவுமே இல்லாம இன்னைக்கு புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? நாங்க இப்படி சொல்றோன்னு எங்களை தப்பா நினைச்சுக்காதீங்க. எங்களோட பொறுமைய இழந்துட்டோம். நாங்க எங்க கஷ்டத்தை நம்பிதான் வாழ்றோம். நீங்க எவ்வளவோ பொறுமையா என்னோட தீனி திங்கிற பொண்ண வளர்த்தீங்க. உங்க மேல எதுக்குப்பா எங்களுக்கு கோவம் வரும்? விஷயம் என்னன்னு சொல்லு. கமலா, அம்மா கேக்குறாங்கல்ல, விஷயத்த சொல்லு. சரிங்க அம்மா, இனிமே நாங்க இங்க வேலை செய்ய மாட்டோம்மா. போ, இவ்வளவு நாள் வேலை செஞ்சதுக்கு நீங்க எங்களுக்கு சம்பளம் கொடுத்தீங்கன்னா இங்கிருந்து கிளம்பி போயிடுவோம். நாங்க இன்னும் கொஞ்ச நாள்ல கிடைச்சா வேலைக்கு போவோம், இல்லனா பசியில அப்படியே இருக்கிறோம். கோபாலம் கமலாவோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு தர்மையா, சுசீலா காசை கொண்டு வா. அப்ப சுசீலம்மா உள்ள போனாங்க. இவ்வளோ நாளா என் பொண்ணு நீங்க ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டீங்க. நீங்க ரொம்ப வருஷமா சமைச்சு போடுறீங்க. உங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க 3 நாள்ல ஓடி போயிட்டாங்க. நீங்க மட்டும் ரொம்ப நாளா இருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். ஐயா, இந்த கொஞ்ச நாள்ல நாங்க ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா பெரிய மனசு பண்ணி மன்னிச்சிடுங்க. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது சுசீலா காசை கொண்டு வந்து அவங்களுக்கு கொடுத்தாங்க. கோபாலம் தம்பதிங்க நன்றியோட காசை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அப்போ வாழைப்பழத்தை சாப்பிட்டுக்கிட்டு வாழைக்கொனைய தூக்கிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிற வைதேகி, அப்பா, கோபாலம் கமலா தம்பதிய வேலையில இருந்து தூக்கிருங்க, ரொம்ப நேரமா கூப்பிடுறேன் வரவே இல்ல, உங்களுக்கு காசை கூட கொடுக்காதீங்க. அவங்களே இங்க வேலை விட்டு போயிட்டாங்கம்மா. இனிமே உனக்கு என்ன வேணாலும் நீ தான் சமைச்சுக்கணும். என்னது, நான் சமைச்சுக்கணுமா? அதெல்லாம் என்னால முடியாதுப்பா. நான் எப்பவுமே சாப்பிடுறது மட்டும்தான் பார்த்தேனே தவிர செய்யறதுக்கு எனக்கு தெரியாதுப்பா. அப்படி சொல்லி வாழைப்பழத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அத பார்த்து தர்மையா தம்பதிங்க எதுவுமே சொல்லல. அப்பா, நைட்டுக்குள்ள வேற சமையல்காரங்களை தேடிருங்க. அது வரைக்கும் எனக்கு ஒரு டிராக்டர் வாழைப்பழத்தை கொண்டு வாங்க. அப்படியே மாங்காய் பழத்தையும் கொண்டு வாங்க. சரிம்மா, நீ சொன்ன உடனே வேலைக்காரங்களை வர வைக்கிறேன். அது வரைக்கும் வாழைப்பழத்தை சாப்பிட்டுக்கிட்டு வீட்லயே இரு, மாங்காய் பழத்தையும் கொண்டு வந்து குடுக்கறேம்மா. சரிப்பா அப்படி சொல்லி உள்ள போனா. ஏங்க, கல்யாண சம்பந்தத்தை பாக்குறதுக்காக புரோகிதருக்கு சொல்லி அனுப்புனீங்களா? சொல்லி அனுப்புனேன் சுசீலா. ஆனா பெருந்தீனி திங்கிற நம்ம பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு யாருமே முன்னாடி வரல. இப்ப பொண்ணுக்கேத்த மாப்பிள்ள அமைஞ்சா கண்டிப்பா வீட்டுக்கு வரேன்னு சொல்லிருக்காங்க. தோட்டத்துக்கு போய் பொண்ணுக்காக மாங்காய் பழம் வாழைப்பழத்தை கொண்டு வரேன். நீ ஊருக்குள்ள போய் நம்ம பொண்ணுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை இருக்கானான்னு தேடிக்கிட்டு வா. வாசப்படியிலே உக்காந்துகிட்டு ஏதோ ஜாதகம் படிச்சுக்கிட்டு இருக்கிற புரோகிதர்கிட்ட 30 வயசு சுதாகர் வந்தான். அப்படி வணக்கம் சொன்ன உடனே புரோகிதரு சுதாகரை பார்த்தாரு. சுதாகர் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருந்தான். நமஸ்காரம்பா, யாரு நீ? உனக்கு என்ன வேணும்? ஐயா, உங்களுக்காக தான் வந்தேன் ஐயா. என்னது, எனக்காக வந்தியா? என்ன விஷயம்பா? எனக்கு ஒரு கல்யாணத்தை செய்யணும் புரோகிதரே.
ஓ அப்படியாப்பா, கண்டிப்பா செஞ்சு வச்சிடலாம். கல்யாணம் எங்க, பொண்ணு யாரு, அது எல்லாமே நீங்க தான் சொல்லணும் புரோகிதரே. அப்படின்னா? புரோகிதரே, நான் சரியா படிக்கல. என்ன விவசாயம், என்ன விளைவிக்கிறோம், ஆளுங்க வேலை செய்யறாங்களா எல்லாம் பாத்துக்குவேன். ஆனா அதுக்காக நான் களத்துல இறங்கி வேலை செய்ய மாட்டேன். நான் உக்காந்த இடத்துல உக்காந்துக்கிட்டு நல்லா ராஜா மாதிரி வாழ்ற வாழ்க்கை இருந்தா சொல்லுங்க, உடனே பொண்ணுக்கு தாலி கட்டிடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு புரோகிதரு சந்தோஷப்பட்டு, இவ்வளோ காலமா எங்கப்பா இருந்த? உன்ன மாதிரி ஒரு சம்பந்தத்துக்காக தான் ஜமீன்தாரர் ஐயா குடும்பம் காத்துக்கிட்டு இருக்கு. எதுக்குங்க ஐயா இனிமே லேட் பண்ணோம், வாங்க கல்யாணத்தை பேசி முடிக்கலாம். ஆனா என்ன தெரியுமாப்பா, பொண்ணு என்னங்க ஐயா, பொண்ணு கருப்பா இருப்பாளா? ஐயோ, பொண்ணு தேவதை மாதிரி இருப்பா. ஓ, அப்பனா ரொம்ப குண்டா இருப்பாளா? என்ன தம்பி நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? அப்புறம் என்னங்க ஐயா? ஓ, ஒரு கண்ணு சரியா தெரியாதா? எல்லாம் ஒண்ணு இல்லப்பா, ரெண்டு கண்ணு மீன் மாதிரி இருக்கும். அப்போ கை காலு சரியில்லையா? ஐயோ, அந்த பொண்ணோட உடம்புல கை கால்ல எந்த குறையும் இல்லப்பா. அப்போ என்னங்க ஐயா, என்னதான் குறை? அந்த பொண்ணுக்கு சாப்பாடுனா ரொம்ப இஷ்டம், எப்ப பார்த்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அவ்வளவுதானங்க ஐயா. பொண்ணு பாக்குறதுக்கு லட்சணமா இருக்கா, நல்லா மெலிசா இருக்கா, பாக்குறதுக்கு தேவதை மாதிரி இருக்கா. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணை கட்டிக்க எனக்கு முழு சம்மதம், நீங்க கல்யாணத்துக்கு பேசுங்க அப்படின்னு சொன்ன உடனே சுதாகரை கூட்டிக்கிட்டு தர்மையா வீட்டுக்கு வந்தாரு. தர்மையா சுசீலா புரோகிதரை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏங்க, புரோகிதரு ஒரு பையனை கூட்டிட்டு வராரு. ஆமான் சுசீலா, பையன் ரொம்ப நல்லா இருக்கான், உங்க பொண்ணுக்கு ஏத்த ஜோடி. ஆமாங்க ஐயா, இவரு பேரு சுதாகர். உங்க பொண்ணு வைதேகிய கல்யாணம் பண்ண ரெடியா இருக்காரு. ஐயா உள்ள வாங்க, நின்னுகிட்டே பேசிக்கிட்டு இருக்கீங்க, உள்ள வந்து உக்காந்து பேசலாம். இப்படி தர்மையா சொன்ன உடனே எல்லாருமே போய் உள்ள சோஃபா மேல உக்காந்தாங்க. பொண்ணை வர சொன்னாங்க. பொண்ணு வாழைப்பழத்தை சாப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதை பார்த்த சுதாகருக்கு பொண்ணை பிடிச்சு போச்சு. இப்போ வைதேகி சுதாகரை பார்த்து, உங்களுக்கு சமையல் செய்ய தெரியுமா? தெரியும் தெரியும், எல்லா விதமான சமையல் செய்ய தெரியும். அப்பா, எனக்கு இவரை பிடிச்சு போச்சு. சரிம்மா, உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்றேன். ஐயா, பையன் ஒரு கண்டிஷன் போட்டிருக்காரு. அந்த கண்டிஷன் என்னன்னு சொல்லுங்க ஐயா. எல்லா பொறுப்பையும் அவர் கையிலேயே ஒப்படைக்கணும்னு அவரு ஆசைப்படுறாரு. சரிங்க ஐயா, இதுக்கப்புறம் எல்லா பொறுப்பும் அவரோடையது தானே. பொறுப்பெல்லாம் அவர் கையிலே விட்டுட்டு நானும் என் பொண்டாட்டியும் சந்தோஷமா யாத்திரைக்கு போயிட்டு வரோம். மருமகனும் எனக்கு ஒரு வாக்கு கொடுக்கணும். ஐயோ மாமா, உங்க சொத்தையெல்லாம் கொடுக்குறீங்க, உங்க பொண்ணையும் கொடுக்குறீங்க. நீங்க சொன்ன வாக்குக்கு நான் கட்டுப்பட மாட்டேனா? நீங்க கேக்குறத செஞ்சு தரேன். சொல்லுங்க மாமா, என்ன செய்யணும்? நானும் என் பொண்டாட்டியும் கோயில் கோயிலா யாத்திரைக்கு போக போறோம். அப்படி இருக்கும்போது நாங்க ரெண்டு பேரும் வர வரைக்கும் என் பொண்ணை விட்டுட்டு நீங்க எங்கேயுமே போகக்கூடாது. போக மாட்டேன்னு எனக்கு வாக்கு கொடுங்க. என்ன மாமா நீங்க இப்படி பேசுறீங்க? என் பொண்டாட்டி வைதேகி, அவளை விட்டுட்டு நான் எங்க போக போறேன்னு சொல்லுங்க பாக்கலாம். நீங்களா போன்னு சொன்னாலும் நான் போக மாட்டேன். ரொம்ப நல்லதுப்பா. தீபா, உனக்கும் வைதேகிக்கும் கல்யாணம் பண்றேன்.
அப்படின்னு சொன்ன உடனே சுதாகர் சந்தோஷப்பட்டான். ஆனா சுதாகருக்கு தர்மையா எதுக்காக அந்த மாதிரி ஒரு வாக்க கேட்டாருன்னு புரியவே இல்ல. சுதாகரோட நிலைமை எப்படி இருக்கும்னு சுதாகருக்கு மட்டும் இல்ல, நம்மளுக்கும் தெரியாது. பாவம் சுதாகர். அப்படி தர்மையா தம்பதிங்க சுதாகர் வைதேகிக்கு வைபோகமா கல்யாணத்தை செஞ்சாங்க. அங்க கூட வைதேகி சாப்பிட்டுக்கிட்டு தான் இருந்தா. சுதாகர் தாலிய கட்டினா. அதை பார்த்து அங்க இருக்கிறவங்க எல்லாம் தீனி பண்டாரம் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. தர்மையா அவரோட பொண்டாட்டியும் பொண்ணுக்கு நல்லபடியா கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு கோயிலுக்கு யாத்திரைக்கு புறப்பட்டாங்க. நீங்களும் பொண்ணும் சந்தோஷமா இருங்க, இனிமே எல்லா பொறுப்பும் உங்களோட இது. வைதேகி அடிக்கடிக்கு மாப்பிள்ளை கிட்ட சமையல் செய்ய வச்சுக்கோ, சரியா? சரிம்மா, எனக்கு எப்ப வேணும்னு தோணுதோ அப்ப சமையல் செய்ய வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே பொண்ணை பார்த்து பாவமா தோணிச்சு. அம்மா, நல்ல நேரம் ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே தர்மையா தம்பதிங்க அங்கிருந்து கார்ல புறப்பட்டாங்க. இனிமே எந்துதான் ராஜ்யாங்கம். கோயிலுக்கு போய் ஜனங்க என்ன பண்றாங்க என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அவங்களுக்கு வேலை சொல்லிட்டு வரேன். ரெண்டு கையில மாங்காய் பிடிச்சுக்கிட்டு இருக்கிற வைதேகி அவங்கிட்ட வந்தா. எங்கங்க கிளம்புறீங்க? வயலுக்கு போயிட்டு வரேன். வயலுக்கெல்லாம் அப்புறமா போங்க, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது, சாப்பிட்றதுக்கு ஏதாவது செஞ்சு கொடுங்க. மாங்காய் சாப்பிட்ற இல்ல, இந்த வேலைக்கு அதை சாப்பிட்டுக்கிட்டு இரு. மாங்காய் சாப்பிட்டா பசி ஆறாதுங்க, தடபுடலா சமையல சாப்பிடணுங்க. நான் இப்போ மாங்காய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இனிமே நம்ம இருக்கிறது பெட்ரூம் இல்ல, சமையல் ரூமு. நம்ம இனிமே அங்கேயே சாப்பிட்டு அங்கதான் தூங்கணும் அப்படின்னு சொன்ன உடனே சுதாகர் அழுவுற மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டான். சரிங்க போங்க போங்க, இந்த துணியை மாத்திட்டு சமையல் செய்யறதுக்கு துணி போட்டுக்கிட்டு வாங்க சொன்ன உடனே சுதாகர் துணியை மாத்திட்டு சமையல் செய்யற துணியை போட்டுக்கிட்டு வந்தான். ராஜா மாதிரி எல்லாருக்கும் வேலை சொல்லிக்கிட்டு வாழணும்னு வந்த சுதாகருக்கு பண்டாரம் ஆன வைதேகி தன்னோட புருஷனை சமையல் ரூம்ல இருந்து வெளியவே விடுறது இல்ல. அவன் சுதாகர் ராத்திரி பகலுன்னு இல்லாம சமையல் அறைக்குள்ள சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தான். வைதேகி நல்ல மூக்க பிடிக்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.